துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை இருபத்தைந்தாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், ராகு, புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சூரியன், சந்திரன் என பல கிரகங்கள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியாக சாதகமான கிரகநிலைகளின் அமைப்பால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் வீண்விரய செலவுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் எதிர்பார்த்தபடியே சேமித்துக் கொள்வதற்கான யோகங்களும் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு என்பதை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் இந்த தருணத்தில் உங்களுடைய உடல் உபாதைகள் விலகி உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய வாய்ப்புகள் குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய முயற்சியின் காரணமாக வெற்றி மேல் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் மாறுதல், வீடு மாறுதல் உள்ளிட்ட அனைத்தும் உங்களுடைய எதிர்கால நன்மைகளுக்காக மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் சாதகமாக உள்ளது என்பதுதான் யதார்த்தமாகும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சாதக நிலையை உறுதி செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே உத்தியோகம் சார்ந்த உங்களுடைய சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள், கீழ்நிலையில் உள்ளவர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்குகிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் உத்தியோகம் ரீதியாக நிதானத்துடனும் அவசரப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் செயலாற்றுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட எந்த வகையான முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து இருக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் அனைத்தையும் சிறப்பாக கையாண்டு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். அவற்றில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று மிக பலமாக குருமங்களயோகத்தை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். செவ்வாய் பகவானும் குருபகவானும் சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்திற்குள் குருமங்களயோகத்தை ஏற்படுத்தி எட்டாமிடத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார்கள். இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகநிலைகளும் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமென்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் ஐந்தாமிடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம் பலப்படக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் நல்லபல வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் ஆறிலிருப்பது அபாரமான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் கருதப்படுகிறது. ஞானகாரகரான கேது ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை பலமாக பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பலமாக ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பத்தாமிடத்தில் சூரியன் புதன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் என மூன்று கிரகநிலைகளும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பல்வேறு விதங்களில் நல்ல சாதகமான முன்னேற்ற யோகங்களை உறுதி செய்கிறது. ஏனெனில் புதன் வக்ரநிலையில் இருந்தாலும் கூட சூரிய புதாதிபத்தி யோகத்தையும் புதுசுக்கிரயோகத்தையும் பலமாக இனிதாக நிறைந்து கொடுக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகமும் பலமாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அருமையான அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. மேலும் இந்த நேரத்தில் சந்திர பகவானின் சஞ்சார நிலையை பார்க்கின்றபோது ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு போன்ற இடங்களில் பயணிக்கப் போகிறார். சந்திர பகவானுடைய அமைப்பு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. மேலும் சுக்கிரனின் சாதகமான அமைப்பு காரணமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வருமானங்கள் ஒரே சீராக அமையக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடி எந்தவிதமான பற்றாக்குறையுமில்லாத விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய புதிய படைப்புகள் தயாரிப்புகள் அனைத்திற்கும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான வரவேற்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உண்டு. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளை கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் துணிந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி நல்ல வளர்ச்சிகள் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் எண்ணியபடியே மிகச்சிறப்பான விதத்தில் செயல்வடிவம் கொடுக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்றாலும் இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் மூன்றாவது நபர்களிடம் உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் நல்லது. இவ்வாறு மற்றவர்களோடு உங்களுடைய திட்டங்களை பகிர்ந்து கொள்வதால் சில சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் எதை செய்தாலும் அல்லது திட்டமிட்டாலும் அவற்றின் நன்மைகளையும் தீமைகளையும் முன்னதாகவே யோசித்து அறிந்து உங்களுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் பலமாக அரசியல் சார்ந்த விஷயங்களில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. துலாம் ராசிக்காரர்களாகிய படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு எந்தவிதமான கவனச்சிதறல்களும் மனக்குழப்பங்களுமில்லாமல் கல்வியில் நல்ல ஈடுபாடுடன் நன்கு படித்து நல்ல அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி ரீதியான திட்டங்களை நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்வடிவம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஆசிரியர்களின் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்புதான் என்றாலும் கூட அஷ்டமஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்து மறையும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழிகள் பிறக்கும். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குருபகவான் சாதகமில்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக வலுவாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய குடும்பத்திலும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.